ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று உருவாகக்கூடிய அற்புதமான சூரிய கிரகணமானது மிகப்பெரிய ஆபத்துக்களையும் கொடுக்க இருக்கு. இந்த கிரகணம் அப்படின்றது எப்போதுமே ஆபத்தான ஒரு விஷயந்தான். ஸோ ஏன்னா நிறைய எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீமையாக தான் இருக்கும். அதுலேயும் இப்போ வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கிரகணம். ஏன்னா ஆண்டினுடைய கடைசி கிரகணமாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மாதத்திலே 2 முறை கிரகணம் வந்துருச்சு. 7ஆம் தேதி அன்னைக்கு சந்திர கிரகணமானது நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் உடனே பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமானது ஆரம்பமாகுது. ஸோ அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் இந்த கிரகணம் உருவாகக்கூடியதாக இருக்கிறதுனால பெருசாக பாதிப்புகள் இல்லாமல் தவிர்க்க முடியும். அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த கிரகணம் அமாவாசை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. இரவு 11 மணிக்கு ஆரம்பமாகி நள்ளிரவு 3:23 வந்து கிரகணம் முடிவடையுது. ஸோ இரவு நேரத்தில் இருக்கிறதுனால சூரிய கிரகணம் அப்படின்றதுனால சூரியனுடைய அஸ்தமனத்துக்கு பிறகு ஏற்படுறதுனால பெருசாக பாதிப்புகளை இருக்காது. ஆனாலுமே இதனுடைய தாக்கம் கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அது என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுக்க போகுது, உங்களுக்கு என்னென்ன பலன்களை இந்த கிரகணத்துக்கு அப்புறமா நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரங்க இல்லைன்னா கடக லக்கணத்துக்காரங்க, ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிரகணத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறாரு. சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பொதுவாக அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இது எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் காசு பணத்துக்கெல்லாம் எந்த ஒரு பஞ்சமும் இருக்கவே இருக்காது. ஸோ இப்போ வரைக்குமே நீங்கள் அப்படி தான் இருந்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதாவது சந்தோஷம், சுகம் இது எல்லாமே உங்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் கிடச்சிட்ருக்கும். பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வசீகரமாக இருப்பீங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த டைமில் கிரகணத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் இணையிறாங்க. ஸோ இந்த சுக்கிரன் தனித்திருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த நல்ல பலன்களை கொடுத்திருந்தாலுமே கூட கேதுவோடு இணையும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு தீமையான விஷயந்தான். ஜோதிட ரீதியாக சுக்கிரன் கேதுவோடு இணையிறது உங்களுக்கு ஆபத்தானதாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த காலகட்டங்களில் முழுக்க முழுக்க ரொம்பவே கவனமாக செயல்படணும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பல இருந்தாலுமே கூட இந்த டைமில் ஆரோக்கியத்தில் முழுமையான வந்து கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பாதிப்புகளை தான் வந்து கொடுக்கும். குறிப்பாக கண், பல் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ குழந்தைகள் வச்சுருக்கீங்க இல்லை பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா மறைமுகமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகளானது வந்துகிட்டே இருக்கும். அதுவும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கடத்தை தான் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்களும் வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. இந்த டைமில் மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம் அப்படின்றதுனால இந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்குது. அதனால் கழுத்து, எலும்பு இது போன்ற பாதிப்புகள் அதிகமாக வரத்துக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு இடத்துல உங்களுடைய பேர் வந்து கெட்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலுமே நல்லா சிந்தித்து செயல்படுங்க, பொறுமையாக செயல்படுங்க, நிதானத்தை இழந்துடாதீங்க. எந்த இடத்துலையாவது பிரச்சனைகள் வர மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல வந்து நீங்கள் தான் வந்து எஸ்கேப் ஆகணும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுடைய பேர் தான் வந்து கெட்டு போகும். உங்களுடைய பேர் வந்து கெட்டு போகலாம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வந்து கிடைக்கலாம். ஆனால் இதை தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னா பணம் சார்ந்த விஷயம்தான். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. எங்கெங்கெல்லாம் உங்களுடைய பணம் பாக்கியாக நிற்கிது, பெண்டிங்கில் இருக்கோ அதெல்லாம் கூட இப்போ உங்களுக்கு மலமலன்னு வந்து சேர்ந்துடும். ஸோ பணம் உங்கள் கைக்கு வரது தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து பணம் வரும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டு எதுவும் ஆர்டர் வேணும் அப்படின்னு காத்துட்ருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் நிச்சயமாக அது கையில் கிடைக்குங்க. ஸோ கவலைப்பட வேணாம். பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9வது இடத்துல சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஆரோக்கிய குறைபாடு தான் முதல்ல, ரெண்டாவதாக வந்து தொழிலை தான் பாதிப்படைய செய்வார். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால், முட்டி இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரும். ஸோ சின்ன சின்ன பாதிப்புகள் கூட பெரிய லெவலுக்கு வந்து கொண்டு போயிடும். அதனால் பெரியவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆரோக்கியத்தை தாண்டி தான் நம்ம எல்லா விஷயங்களையும் வந்து செய்யணும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சொத்துக்களால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. அதுவும் பூர்வீக சொத்துக்கள், அந்த சொத்து மூலியமாக தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அது தொடர்பாக நீங்கள் உக்காந்து பேசுனா கூட இந்த டைமில் பிரச்சனை முடியவே முடியாது. அதாவது பேசுனா முடியாத விஷயம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி நீங்கள் பேசுனா கூட இந்த பிரச்சனை இப்போதைக்கு உங்களுக்கு முடிய போகிறது கிடையாதுங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் எந்த அளவுக்கு உங்களால் எளிமையாக இந்த காலகட்டங்களை கடந்து வர முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கடந்து வர போகிறீங்க. எந்த விஷயமுமே சொத்து சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் நடக்கவே நடக்காது. அதனால் அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே இந்த டைமில் வந்து தள்ளி வைங்க. அடுத்த மாதம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கிரகணத்துக்கு அப்புறமாவே நீங்கள் எல்லாத்தையும் வந்து செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க இதை வந்து எதுவும் செய்ய வேணாம். ஏன்னா அவ்வளவு சீக்கிரமாக முடிய போகிற விஷயமும் கிடையாது. அதை வந்து பிரச்சனைகளோடு நீங்கள் கொண்டு போகிறதுக்கு பதிலாக அதை இப்போதைக்கு செய்யாமல் இருக்கிறதே நல்லது தான். அதனால் யோசித்து செய்யுங்க. மேலும் இந்த காலகட்டங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே தான் இருக்கணும். மனசு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சஞ்சலத்தோடையே தான் இருக்கும். நம்ம எது செஞ்சாலுமே நம்மளுடைய மனசுக்கு தெரியும் இது சரியா தவறா, அதன் மூலமாக வருத்தப்படுறோமா இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து வரது உண்டு. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத ஒரு நிலையில தான் கடகராசி நேயர்கள் வந்து இப்போதைக்கு வந்து இருப்பீங்க. குரு வேற மறைமுகமாக வேற அமர்ந்திருக்கிறாரு. ஸோ குரு வந்து மறைந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து கொடுப்பாரு. அதில் ஆரோக்கிய ரீதியாக தான் உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. அஜீரண கோளாறுகளால் பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உணவு விஷயத்தில் தான் நீங்கள் வந்து கவனத்தை எடுத்துக்கணும். சரியான உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மேலும் கடகராசிக்காரங்க எல்லாருமே எப்போதுமே ஒரு ரகசியம் அப்படின்றத ரகசியமாகவே நீங்கள் கொண்டு போங்க. இந்த ரகசியத்தை நீங்கள் வெளி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ஒரு 100க்கு 100% உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், கண்டிப்பாக உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரகசியத்தை ரகசியமாகவே வந்து பாதுகாக்கணும். எப்போதுமே சீக்கிரட்டை நீங்கள் வெளியில் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நடக்காமல் போயிடும், கண்டிப்பாக வந்து நடக்காது. அதனால் இந்த டைமில் எப்போதுமே ரகசியமாகவே வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லது செய்யறதுக்கு போனாலுமே கூட தானாக நீங்கள் போய் பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு நோக்கத்தோடு போயிருப்பீங்க, நல்லது தான் செய்யணும் அப்படின்னு போவீங்க. ஆனால் அதேவே உங்களுக்கு அப்படியே வந்து திருப்பிட்டு வந்துடும், பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட இந்த டைமில் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து செய்யணும். பொய் சொல்லி கூட உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் வந்து கறந்துடுவாங்க. ஸோ அதனால் எல்லா விஷயத்துலையுமே ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கடகராசி நேயர்களாகிய உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருக்காங்க, சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக பிரச்சனைகளானது ஏற்படலாம். பிரச்சனைகளானது பிரச்சனையாக கூட இல்லாமல் கருத்து வேறுபாடுகளை கூட வந்து ஏற்பட்டுடும். ஸோ இதனால் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளானது அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய பாதிப்புகளை தான் கடகராசி நேயர்கள் இந்த சூரிய கிரகணத்திற்கு அப்புறமா வந்து அடைய போகிறீங்க. அதனால் முழுக்க முழுக்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனத்தோடு வந்து இருக்கணும். என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலுமே கூட அதிலிருந்து விடுபடுறதுக்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களும் இருக்குது. ஆன்மீக ரீதியாக நீங்கள் இந்த மாதிரியான பரிகாரங்களை எல்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது அதனுடைய பலன்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து அடைய முடியும். அதனால் கடகராசி நேயர்களாகிய நீங்கள் என்ன ஒரு எளிமையான ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறுமே காலையில் எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானை வழிபாடு செய்துட்டு அன்றைய தினம் உங்களுடைய வேலைகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லபடியாக வந்து முடியும். அதிக அளவில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து ஏற்படலாம். அதனால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதை எந்த அளவுக்கு எளிமையாக செய்ய முடியும் அப்படின்றத சிந்தித்து அதன்படி நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷ ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி ஒரு 70% வந்து நிறைய நன்மைகள் தான் வந்து கிடைக்க போகுது. மீதம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வதற்கு கண்டிப்பாக இந்த எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை மட்டும் செய்துக்கோங்க.
ஏன்னா இந்த ஒரு பரிகாரமானது உங்களுடைய மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி சிறப்பாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் சூரிய கிரகணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.